Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
1330, 1330 குறள்ல அந்த குறள் இல்லை.
குறள்ல இல்லாத ஒரு குறள்.
குறள்ல அதுல அந்த ஷீல்டு தான் எழுதியிருக்காங்க. அதானே? அதாங்க இல்லாததை எழுதியிருக்காங்கன்னு சொல்றேன்.
இல்லாத
இல்லாத குறளை அதில் எழுதியிருக்கிறாங்க, போட்டிருக்காங்க. புதுசா புதுசா உருவாக்கியிருக்காங்க.
புதிய குறளை உருவாக்கியிருக்காங்க அதானே? இல்லை, புதிய குறளை உருவாக்கியிருக்காங்க. இல்லாத குறளை 1330 குறளை விட 31 சேர்த்துருக்காங்க பொழுது.
இப்ப நீ கீழே திருக்குறள் அப்படின்னு போட்டு அதை போட்டிருக்காங்க. திருவள்ளுவர் எழுதுனதா சொல்லியிருக்காங்க.
நல்ல வேடிக்கை, நல்ல வேடிக்கை தான். பொதுக்குழு போட்டிருக்கீங்களா? பொதுக்குழு போடலை, அங்கங்கே மாவட்ட அளவில் போடுறாங்க. பொதுக்குழு ஒருங்கிணைந்த மாவட்டம் இல்லை தனி தொகுதி, ரெண்டு தொகுதி சேர்த்து பொதுக்குழு அது மாதிரி அங்கங்கே போட்டுன்னு
தமிழகத்துல 49 புதிய கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. அதுல நாங்க எந்த கட்சியும் கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க பேட்டியில.
ஐயா
அதாவது புதிய கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கிறதுல புதிதாக கட்சியோட கூட்டணி வைக்க இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தீங்க புதிய தலைமுறை பேட்டியில.
பேசியிருக்காரா?
தலைமையோட கூட்டணி வைப்பதற்காக
என்ன சொல்கிறாருப்பா?
புதிதாக தொடங்கப்பட்ட கட்சியோட கூட்டணி வைக்கிறேன்னு பேசியிருக்காரா?
நான் எங்கேயும் அது மாதிரி பேசலையே.
புதுசா 49 கட்சிகள் இருக்கு, அந்த புதிய கட்சிகளோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு.
49 கட்சிகள் இன்னைக்கு வரைக்குமா? பாமக பிரச்சாரம் பண்ணலன்றது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? Vote for Ramasamy, vote for Rangasamy, vote for Munisamy, இப்படி இதை பிடிச்சிட்டு தட்டி பிடிச்சிட்டு ஆரம்பிப்போம். ஒரு விழா போனால் தான் ஓட் ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தமா என்ன? நாங்கள் களத்தில் இருக்கோம். களத்தில் இருக்கோம்னு சொன்னால், அதாவது கிராம அளவில், ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் எல்லாரையும் என்னென்ன செய்யணும் போடணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
சார், மாநாடு தொடர்பான
வருவார் வருவார் வருவார், வரலாம்.
புகைப்படம்
ஆ?
அதான் போடல, போடுவோம், போடுவார், போடுவாங்க. நம்ம சொல்ல
ஐயா, அந்த ஒட்டு கேட்கும் கருவி வந்து வழக்கு இப்ப கொடுத்துருக்கீங்க, எப்பதான் கண்டுபிடிக்க?
ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டது. யார் வச்சாங்க, யார் இங்கே தோட்டத்தில் சார்ஜ் பண்ணாங்க, யார் சொல்லி வச்சாங்க என்பதெல்லாம் விசாரணையில் இருக்கிறது. இன்னும் 2-3 நாட்களில் அது அம்பலத்துக்கு வரும். அம்பலத்துக்கு வரும்னா வெளியே வரும்.
உங்களுக்கு யார் மீதான சந்தேகம் இருக்கா ஐயா?
இருக்குது உங்க பேர்ல. ஏன் அது நீங்களா இருக்கக்கூடாது? காவல்துறை
முதற்கட்ட விசாரணையை தொடங்கிட்டாங்களா?
சொல்லிட்டாங்க. காலையில் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் அவங்க இங்கே வந்தாங்க எல்லாம். ஒரு 8 பேர் இருக்குமா?
8 பேர்.
இங்கே வந்தவங்க எவ்வளோ?
8 பேர்.
8 பேர் வந்து இங்கே விசாரணை, முதற்கட்ட விசாரணையை பண்ணியிருக்காங்க.
சைபர் கிரைம் போலீஸாங்க சார், விசாரணை சைபர் கிரைம்.
இல்லை, நம்ம சைபர் கிரைம் இல்லை, சைபர் கிரைம் அவங்க சைபர் ஆகி அப்புறம் மைனஸாக போயிட்டாங்க. சைபர் கிரைம். அதனால் சைபர் கிரைம்னு ஒன்று இருக்கா தமிழ்நாட்டில்? இருக்குதா? உறுதியாக சொல்கிறீங்களா? உறுதியாக சொல்கிறீங்க.
ஐயா, இப்போ போட்டித் தேர்வுகள்ல வந்து குறைந்த அளவிலான காலி பணியிடங்களை அறிவிக்கிறாங்க. அதுவும் இல்லாம குறிப்பிட்ட பாடத்திட்டத்தை தாண்டியான கேள்விகள் வந்து கேட்கப்படுது போட்டித் தேர்வு.
அவங்க எந்த காலேஜில் படித்தாங்களோ, எந்த ஸ்கூலில் படித்தாங்களோ, அது எங்கே பயிற்சி எடுத்தாங்களோ, அவன் எல்லாம் அவர்களுக்கே வெளிச்சம்.
இந்த திமுக தொடர்பான கேள்விகளே அதிகமா வந்திருக்கு.
என்ன சொல்கிறார்
திமுக தொடர்பான கேள்விகள் தான் அதிகம் வந்திருக்கு.
இதில்?
போட்டித் தேர்வுகள்ல திமுக சம்பந்தமான கேள்விகள் தான் இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்றாரு. தேர்வு
அப்புறம் சொல்லுங்க.
ஐயா, 20ஆம் தேதி நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து மற்ற கட்சி, நம்ம பாமக கட்சியினர் கலந்து கொள்வாங்க ஐயா, உங்களோட அணியில இருக்கிறவங்க.
சொல்லுங்க.
20ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த விழுப்புரத்தில் நடைபெறுகின்ற அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொள்வீங்களான்னு கேட்கிறாங்க.
என்ன கேட்குறீங்களா?
நீங்க பொதுச் செயலாளர், அலுவலகம்.
அவங்க அன்னைக்கு வேற ஏதாவது நிகழ்ச்சிகள் இருந்திருக்கும். கலந்துவாங்களா கலந்துக்க மாட்டாங்களா இல்ல வழக்கமாக சொல்லுவேன், போக போக
உங்க சார்பா யாரை கலந்து உங்க சார்பா யாரை அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறோம்?
எங்க சொல்ற அதான் போக போக தெரியும்னு சொல்லிட்டு
ஐயா, உங்களுடைய வாழ்த்து கிடைக்குமா அந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறும்? உங்களுடைய வாழ்த்து கிடைக்குமா 20ஆம் தேதி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறுவது?
வாழ்த்துக்கள் யார் வாழ்த்துறது என்ன பெரிய விஷயமா என்ன? வாழ்த்துக்கள் இல்லை, வாழ்த்துறது யார் நல்ல காரியம் செய்தாங்க வாழ்த்துக்கள் தான்.
அப்ப அன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நல்ல காரியம்ன்றதை உறுதியா சொல்ல வரீங்க.
உறுதியாக உறுதியாக சொல்கிறோம், உறுதி இல்லாமையும் சொல்கிறோம், உறுதியாக தான் சொல்கிறோம். என்ன?
இங்க ஆரம்பிச்ச கோரிக்கை உங்களை முன்னெடுக்கிறாங்க, பாராட்டப்படுது.
ஆமாம், சரியா சொன்னீங்க.
மகளிர் சங்க மாநாடு முன்னேற்பாடு பணிகள்லாம் கொடுத்துட்டீங்க. இப்ப என்ன அது புனிதமான பணி என்ன நடந்தது? அதுக்கான
அதற்கான வேலைகள் நடக்குது. இன்னைக்கு அதை பற்றி பேச போகிறோம்.
இருக்காரு, அதே மாதிரி நடத்துறது இருக்காரு.
அடுத்தது
இருக்காரு ரமேஷ் தலைவர் இருக்காரு.
ஸ்டாலின்.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு 13 வருஷமா புதிய நியமனம் இல்லாமல் இருக்குது.
ஆமாம், அது செய்யணும் அப்படின்னு. சரி, முடிச்சுக்கலாம்.